துணை அமைச்சர்களும் பாராளு அமைச்சரும் அனைத்து கட்சி சார்ந்த தலைவர்களும் கலந்து கொண்டார்கள் இந்த நிகழ்ச்சியில் பேசிய நானும் தம்பி திருச்சி சிவா அவர்களும் திராவிட முன்னேற்ற கழக சார்பில் தலைவர் தளபதி அவர்களுடைய கருத்துக்களுக்கு நாங்க என்னென்ன இந்த தொடரிலே பேச வேண்டும் என்பது குறித்து விரிவாக எடுத்துரைத்திருக்கிறோம் முதலில் கவன ஈர்ப்பு தீர்மானம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு எதிராகவும் அவர்களுடைய கொள்கைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து மிகவும் அரசு சட்டத்துக்கு எதிராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசியல் அரசியல் கட்சிக்கு எதிராகவும் அரசாங்கத்திற்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆளுநர்களுடைய செயல்பாடுகள் குறித்து இந்த அவையிலே பேச வேண்டும் பாராளுமன்றத்தில் பேச பேச வேண்டும் அதற்கான பதில்களை அரசாங்கம் தெரிவிக்க வேண்டும் என்று மிக மிக குறிப்பாக அதை எடுத்து சொல்லி இது மிகவும் முக்கியமான ஒரு செய்தி ஆகவே இந்த விஷயம் குறித்து நீங்கள் வருகின்ற பாராளுமன்ற நாளைக்கு தொடர் இருக்கின்ற இந்த பாராளுமன்ற கூட்டத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் கவனம்க்கு ஈர்ப்பு தீர்மானமே எடுத்துக்கிட்டு அந்த அரசாங்கம் அஞ்சு வருஷமா கவனம் தீர்மானம் எடுத்துக்கிட்டு கிடையாது அதை இந்த தடையாவது நீங்க எடுத்துக்கணும்னு வலியுறுத்தி சொல்லியிருக்கோம் அப்புறம் இந்திய குடியுரிமை சட்டம் இந்த இந்திய குடிமை சட்டம் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு மிக மிகவும் ஊறு ஒரு சட்டம் இதில் இருக்கின்ற மிக முக்கியமான கருத்துக்கள் ஷரத்துக்கள் குறித்து அதெல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த அவையிலே பேசி முடிவெடுக்க வேண்டும் என்பதற்காக அதுக்கு ஒரு மிக அதற்காக நாங்கள் நோட்டீஸ் கொடுக்க இருக்கிறோம் அதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் அந்த டிஸ்கஷன் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் அதுபோக ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் ஒரே தேசம் ஒரே தேர்தல் என்ற நிலை குறித்து அடிக்கடி பேசப்படுகிறது இந்த இது வந்து ஜனநாயகத்துக்கு புறம்பாக பேசப்படுகின்ற ஒரு மிக ஒரு கருத்தாக இருக்கிறது ஆகவே இதை புறந்தளிவிட்டு அது அதை அமைச்சர்களே பேசி கொண்டிருக்கிறார்கள் இந்த அமைச்சர்கள் பேசுவதை தடுக்க வேண்டும் இது குறித்து நம்ம விரிவாக பேச வேண்டும் பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறோம் அது தவிர மதுரை எய்ம்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து அதுக்கு அடிக்கல் நாட்டினாங்க அடிக்கல் நாட்டினது அப்படியே தான் இருக்குது இதுவரை ஐந்தாண்டு காலமாக அதோடு அறிவித்த மற்ற மற்ற எய்ம்ஸ் அது மருத்துவமனைகள்லாம் வந்துடுச்சு கல்லூரிகள் வந்துடுச்சு மருத்துவமனைகள் வந்துடுச்சு ஆனால் நம்முடைய மதுரை நம்முடைய தமிழக தமிழகத்தை துவங்கப்பட்ட தொடக்கப்பட்ட அந்த கல்லூரியும் அதே போல் மருத்துவமனையும் வரவே இல்லை அது குறித்து என்ன பதில் சொல்றதுக்கு அரசாங்கம் என்ன சொல்ல நினைக்கிறது என்பது குறித்து பேச வேண்டும் அஞ்சு வருஷமா கிடப்பில் போடப்பட்டுக்கிறது தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது பற்றி பேச வேண்டும் சொல்லியிருக்கோம் ஒரு கேஸ் பேஸ் சென்சஸ் நீண்ட காலமாக பெண்டிங்காக இருக்குது இது ஆண்டு கணக்கில் பெண்டிங்காக வச்சுக்கிட்டா இருக்குதா எப்போ எடுக்க போறீங்க அப்படின்னு அதை கேட்கறதுக்கு நீங்கள் அவையை வந்து ஒத்தி வச்சு பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து சேது சமுத்திரம் வந்து முடிவைக்க வந்துச்சு சேது சமுத்திரம் தொடங்கலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொன்ன பிறகு கூட கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமாக அது அப்படியே கிடப்பில் போடப்பட்ட சேது சமுத்திர திட்டம் தொடங்கப்படுவதற்கு எந்த முன்னே முன்னே முன்னேற்பாடுகளும் செய்யலை அது உடனடியாக தொடங்கப்பட வேண்டும் என்பது குறித்து பேச வேண்டும் சொல்லியிருக்கோம் ஜுடிஷியரி நீதிமன்ற நீதி நீதித்துறையினுடைய ரிஃபார்ம்ஸ் அந்த ரிஃபார்ம் இது சீர்திருத்தங்கள் கொண்டு வரப்படணும் என்ன பார்த்தீங்கன்னா கலெக்டராவில் பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டில் ஜுலீஸ் அது பெஞ்சு கொடுத்த தீ தீர்ப்பை வந்து க இல்லை சிங்கிள் ஜட்ஜும் மாற்றுனாரு சிங்கிள் ஜட்ஜும் அதுக்கு எதிராக ஒரு தீர்வு எதுவும் தீர்வு சொல்லியிருக்கார் அது மாதிரி சொல்லக்கூடாது வென்ச்சுன்னு சொன்ன பிறகு சிங்கிள் ஜட்ஜை எப்படி சொல்ல முடியும் இதெல்லாம் அடிக்கடி இந்த கன்ஃபரன்டேஸாக வந்துருக்கு ஜட்ஜஸ்க்குள்ளே இந்த கன்ஃபர்ன்டேஸ் இருக்குது இது கொடுத்து ஜீரோ அந்த அரசாங்கம் என்ன நினைக்குதுங்கிறத பற்றி நீங்கள் சொல்லணும் நாங்கள் பேசுகிறோம் சொல்லியிருக்கோம் அப்புறம் தொழிலாளர்கள் அரச ஊழியர்கள் இவர்களுடைய மினிமம் பென்ஷன்ஸ் மினிமம் பென்ஷன் ஓய்வூதியம் பென்ஷன் மினிமம் பென்ஷன் வந்து குறைந்தபட்ச பென்ஷன் வந்து ஆயிரம் ரூபா தான் இருக்குது ஆயிரம் ரூபா அளவில் கொடுத்துட்ருக்காங்க இபிஎஃப்னுடைய பிடிச்சி அதுலேருந்து பென்ஷன் ஓய்வு பெற்ற பிறகு பென்ஷன் வருது வந்து ஆயிரம் ரூபாய் தான் இருக்குது இந்த ஆயிரம் ரூபாய் குறைந்தபட்சம் மூவாயிரம் ரூபாய் தான் இன்க்ரீஸ் பண்ணும் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான அகில இந்தியாவில் இருக்கிற எம்ப்ளாயிஸ் அதே போல் ஊழியர்கள் இந்த கூலி வேலை செய்கிறவங்க அவங்களும் சேர்ந்து அவங்களுக்கும் சேர்ந்து கொடுக்கணும் அதுக்கு வந்து குறைந்தபட்சம் மாதம் மூவாயிரம் தான் கொடுக்கணும் இப்போ இருக்கிற விலைவாசிகள்லாம் எல்லா ஏன் விலைவாசி ஏறும்போது எல்லாத்தையும் ஏற்றுறாங்க ஆனால் பென்ஷன் மட்டும் இன்க்ரீஸ் பண்ணுறதில்ல இதை நீங்கள் அரசாங்கம் கன்சிடர் பண்ணணும்னு சொல்லி அது பேச இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம் நிறைய இது போல் செய்திகள் இருக்குது அப்பப்போ பேச மேட்டர்ஸ் வரும்போது தொடர்ந்து பேசுவோம் இன்றைக்கு இருக்கிற நிலைக்கு என்ன ஷார்ட் செக்ஷன் இது வந்து ஒம்பது நாள் தான் நடக்க போகுது இருக்குங்க எட்டு நாள் தான் தொடர் ஆக்சுவலாக தம்பி சொல்றது மாதிரி எட்டு நாள் எட்டு நாள் தான் நடக்க போகுது இந்த எட்டு நாள் நிகழ்ச்சியில் என்ன பேசுறது இதுதான் இதை வந்து முக்கியமான இந்த செய்திகளை மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் மீது எல்லாம் அப்பப்போ என்ன நடக்குதோ தந்தாலும் பேசுவோம் எதுங்க எங்களுடைய விருப்பம் எங்களுடைய அரசு எங்களுடைய தலைவர் சொன்னதை எங்களுடைய விருப்பத்தை நாங்க முன்னால சொல்லி அவங்க நடிச்சா கண்டினியூஸா அஞ்சு ஆறு மணிக்கு மேல கூட நடத்தலாம் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் நடந்த வரலாறு உண்டு அதனால இந்த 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 பிரச்சனைகள்லாம் மிக முக்கியமான பிரச்சனைகள் ஆகவே எங்களுடைய விருப்பம் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு பேசணும்னு சொல்லிடுவோம் இல்ல சொல்லிருக்கேன் தமிழ்நாட்டுக்கு நான் சொன்னேன் அது சொன்னேன் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய நிதி மழை காலம் மழை வந்து ரொம்ப வேகமாக இருந்தது மழை நிறைய பேர் தத்தளிச்சுட்டாங்க நிறைய வீடுகள் மூழ்கி போச்சு ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கி போச்சு இந்த நிலையில் நம்ம தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ரீசண்டாக ஏற்பட்ட இந்த மழை நிவாரணம் வந்து கொடுக்குறேன்னு சொல்லி இதுவரைக்கும் அரசாங்கம் கொடுக்கல நீங்களே நீங்களே ராணுவ அமைச்சரே வந்து ராணுவ அமைச்சரை பார்த்து நீங்களே வந்து பார்த்தீங்க நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்தாங்க மூணு தடவை வந்து கமிட்டி வந்து பார்த்தது அதுக்கு பிறகு கூட இல்லைங்கிறது இதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ணும் சொல்லியிருக்கோம் அந்த ஹோம் மினிஸ்டர் நாங்கள் ஹோம் மினிஸ்டர் போய் பார்த்தோம் அரசு எல்லா கட்சித் தலைவர்களும் பார்த்தோம் உங்கள்கிட்டையும் வந்து பார்த்தோம் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள கொடுக்குறேன்னு சொன்னாங்க அதனால் நேரடியாக ராஜ்நாத் சிங்க்கிட்ட கேட் சொன்னோம் நீங்களே வந்து பார்த்து எல்லாம் முடிஞ்சது இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணார் கேட்டகரிக்கெல்லாம் பிராமிஸ் பண்ணாரு பிராமிஸ் பண்ணது இதுவரைக்கும் நடக்கல அதுக்கு வந்து தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறதா சொல்ல முடியாது ஒரு அரசாங்கம் ஒரு தேதியை சொல்லியிருக்கு அது முத அது மிக முக்கியமான அமைச்சர் உள்துறை அமைச்சர் ரொம்ப பொறுப்புள்ள அமைச்சர் இருபத்தி ஏழாம் தேதி கொடுக்குறேன்னு சொன்னாரு அது கொடுக்கலன்னு சொன்னா அதுக்கு அதுக்காக நம்ம போய் அவங்கள பனிஷா பண்ண முடியும் யாரும் அவங்க யாரும் அவங்க யாரும் வஞ்சிக்கிறதா தெரியல கடைசியில் எப்போ எது எப்படி இருந்தாலும் உள்துறை அமைச்சரும் தான் செய்ய வேண்டிய கடமை இருக்குது அந்த கடமை நிச்சயமாக நிறைவேற்றுகிறது எண்ணம் எங்களுக்கு இருக்குது அரசுக்கு இருக்குது நிச்சயமாக தமிழ்நாட்டு அரசுக்கு வஞ்சிக்கிறதுக்கு எந்தவித சான்ஸும் இல்லைன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம் இப்போ வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து ப்ரிவிலேஜ் கமிட்டி மூணு மூன்று மணிக்கு கூ மூணு மணிக்கு கூடுது அல்லது மூணு பேர் மட்டும்தான் அது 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 ப அந்த சேர்த்துக்கிட்டு தான் இல்லைங்கிறது இருக்கு இன்றைக்கி மோஸ்ட் ப்ராபிளி இன்றைக்கி வந்து நாங்கள் எடுக்கிற முடிவு வந்து இல்லை ரிவோக் பண்ணுறதுக்கு எல்லா சான்ஸ் இருக்குது மூணு மணிக்கு நாங்கள் நோட்டீஸ் ஆமாம் அந்த மூணு பேர் மட்டும் இன்னைக்கு ஈவினிங் உள்ள அவங்க பாசிட்டிவாக தான் இருக்கும் இதுக்கு இந்த நாங்கள் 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 முடிவு பண்ணிட்ட பிறகு நோட்டீஸ் லோக்சபா ஸ்பீக்கருக்கு நோட்டீஸ் போகும்

இந்த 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 தொடர் வெரி ஷார்ட் ரொம்ப கெட்டு நாள்ல இருக்க தொடர்ல என்ன பேசு என்ன முடிவெடுக்க முடியும்னு நினைக்கிறேன் ஏன்னா பட்ஜெட் வருது ப்ரெசென்ட் அட்ரஸ் நாளைக்கு ப்ரசென்ட் அட்ரஸ்ஸு இல்லை நடத்தலாம் நடத்துறதுக்குள்ள பாசுபடிச்சு குறைவா இருக்கு இந்த அரசாங்கம் அதெல்லாம் செய்து அரசாங்கமே பார்த்து போகுது அரசாங்கம் பேசுவோம் நடத்தினா பேசுவோம் அரசாங்கம் வந்து அது அது மாதிரிலாம் இன்டென்ஷன்ல இருக்கிறதா தெரியல ஏன்னா ப்ர பிரசென்ட் அட்ரஸ்ஸு பதில் அவங்க பே நாங்க பேசணும் பதில் சொல்லணும் அப்புறம் பட்ஜெட் வைக்க போறாங்க நாங்க எழுப்ப மாட்டோம்னு சொல்லலையே உங்களுக்கு நீங்க கேக்குறீங்களே எல்லா விஷயமும் பேசுவோம் நாங்க எழுப்ப மாட்டோம்னு சொல்லல நாங்க என்னென்ன இதுவரைக்கும் பேசுறோமோ தலைவர் கமிட் பண்ணாரோ அதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கிட்டு பேசுவோம் ரெண்டு அவைகளையும் பேசுவோம் இல்ல இல்ல குடியரசு தலைவருடைய குடியரசு தலைவருடைய உரையில நாங்க கலந்துக்குவோம் கலந்துக்கிட்டு அவங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்போம் கேட்டு மறுநாளே அந்த குடியரசு தலைவருடைய உரை உரை வந்து நான் நாங்க டிஸ்கஷன்கு வரும்போது டிஸ்கஷன்ல நாங்க என்ன கேட்டோமோ அதுக்கு அதுக்கு சரியா இருந்ததுன்னா அதை அப்ரிசியேட் பண்ணுவோம் சரியா இல்லைன்னு சொன்னா அந்த குறைகளை சுட்டி காட்டுவோம் என்ன எது இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி இது கடைசி கூட்டம் கடைசி கூட்டம் கூட்டம் மட்டுமல்ல பிஜேபிக்கு கடைசி கூட்டம் இந்தியா கூட்டணி அடுத்த ஆட்சியை நடத்த போறது அதனால நாங்க வந்தா இதெல்லாம் செய்வோம் அதெல்லாம் டைம் எல்லாம் பிக்ஸ் பண்ண முடியாது எந்த சமயத்திலயும் கூட்டணிகளுக்கு வந்து திராந்தைக்குள்ள நீ முடிச்சாங்கன்னு அப்படி கம்பல் பண்ற வழக்கமே கிடையாது திராவிட முன்னேற்ற கழகம் அது ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூல் கிடையாது

நாற்பது தொகுதியும் நாங்கள் நாங்கள் ஜெயிக்கணும் அதுக்காக தலைவர்கிட்ட சொல்லி நாற்பது தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகம் போட்டி போடணும்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு நான் குழு தலைவரே சொன்னேன் அது தவறா அது தவறு இல்லை அதே போல கேஎஸ்ஆர்இ சொன்னதும் தவறு கிடையாது தம்பி உங்களை சைகிலே சொல்லிட்டாரு என்ன சைகிலே சொல்றாரு ஜீரோ அப்படின்ட்டு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குஜராத்துக்கு அவர் என்ன செஞ்சாருங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மிக மிக முக்கியமான மிகப்பெரிய திட்டம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி கோடி ரெண்டாயிரம் கோடி திட்டம் அவரே துவக்கி வைக்கிறாரு கல்ல வைக்கிறாரு கல்ல வச்சு அதுக்கு மேல மற்றொரு கல் கூட வைக்கல எய்ம்ஸ் இதுக்கு மருத்துவமனைக்கும் கல்லூரிக்கும் ஒண்ணுமே செய்யல அவருக்கு நாங்க செஞ்சுட்டோம் ஐம்பது பேரை வச்சு செஞ்சிருக்கோம் எங்க செஞ்சிருக்காரு ராமநாதபுரத்தை வச்சிருக்காரு எய்ம்ஸ் கல்லூரியை மதுரை எய்ம்ஸை வந்து ராமநாதபுரத்தில் சின்ன ரூம்ல போட்டு ஐம்பது பேரை வச்சுட்டு இது நடத்துறாரு கல்லூரி நடத்துறாருன்னு சொன்னா அது எவ்வளோ கேவலமா இருக்குது இதை பல தடவை பாராளுமன்ற சொல்லி கட்டோம் தம்பி அந்த ராஜ்யசபில சொன்னாரு என்ன நடக்குது ஒண்ணுமே நடக்கல இப்போ இதுதான் இந்த இது ஒரு ஒரு பணம் சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி சொல்லியாச்சு புறக்கணிக்கப்பட்டதுங்கிறது கரெக்ட் வார்த்தை புறந்தள்ளப்பட்டது வஞ்சிக்கப்பட்டதுங்கிறத சொல்றதை விட புறக்கணிக்கப்படுறாங்க தமிழர்கள் புறக்கணிக்கப்படுகிறாங்க மற்ற மாநில குஜராத்து போன்ற மாநிலங்கள் வடபுலத்தில் இருக்கின்ற மாநிலங்கள்லாம் அவருக்கு அவங்களை கேட்டதை சொல்லி கேட்டு அவங்க கொடுக்குறாங்க இந்தி பேசுகிற மக்களுக்கு மக்களுக்கு மட்டும் அவர் வந்து ஒரு மின்சரிட பணியாற்றி கொண்டிருக்காரு தமிழர்களுக்கோ தென் தென் தமிழ்நாடுகளுக்கும் தென் தமிழ் தென்னிந்திய மக்களுக்கோ அவர் ஒன்று செயல் இருந்தால் சொல்லுவாங்க

அவங்க வந்து தலைக்கு வித்தான் ஏறி போச்சு அவங்களுக்கு ஒன்றுமே புரியல அரசியல் ரீதியாக பேசுறதுன்னா ஒரு அளவே இந்த இந்து கோயிலுங்கிறது வந்து அவங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது பிஜேபிக்கு மட்டும் சொந்தம் கிடையாது எல்லா கட்சிகளும் சொந்தம் அதே போல் திமுகவில் இருக்கவங்களுக்கும் சரி வேறு கட்சியில் இருக்க தோழமை கட்சிகளுக்கு எல்லாருக்கும் எல்லாேருக்கும் அந்த அந்த இந்துக்கள் இருக்கிறாங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு பேசணும் தலைக்கு மேலே வேரியை போய் ஒன்றுமே பித்து பிடிச்ச உளறிட்டு இருக்காங்க அதை நீங்கள்லாம் நம்பாதீங்க மக்கள் நம்ப மாட்டாங்க ஆமாம் மக் நோடா நோடா ம மத சார்பட்ட கொள்கை நாங்கள் எல்லா மத மதமும் சம்மதம் எங்களுக்கு எங்கள் மத சார்பட்ட கொள்கை தான் எல்லா மதமும் எங்களை மதம் எங்களுக்கு சொந்த எங்க நாங்க நாங்க நாங்கள் ஏற்றுக்கிற மதங்கள் தான் இதில் இருந்து எந்த விந்த மாறுபாடும் இல்லை கிடையாது இதை வச்சு அவங்க ப்ளே பண்ணி அரசியல் நடத்தணும் வெற்றி பெறலாம்னு அது நெர்சிட்டி கிடையாது இதெல்லாம் ஃபோர்கார் கன்ட்ரிபியூஷன் அண்ணா காலத்துலேருந்து பெரியார் இருந்து நாங்க ஏற்றுக்கிட்ட கொள்கை இது ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னா அண்ணாவை சொல்லிட்டு போயிருக்காரு போதும் நன்றி வணக்கம்